இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்க ஆண்டவரது பெயரால் உங்களை மனதார வாழ்த்துகின்றேன். இந்த நாளினுடைய இறைவாக்கு விடுதலை பயண நூலினுடைய பத்தொன்பதாம் அதிகாரத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த வார்த்தைகளை வாசிக்க கருத்தோடு நாமும் கேட்டு பயன்பெறுவோம்.
மக்கள் அனைவருக்கும் முன்பாக ஆண்டவர் சீனாய் மலைமேல் இறங்கி வருவார். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து இரண்டு, தொடர்ந்து ஒன்பதிலிருந்து பதினொன்று, மேலும் பதினாறிலிருந்து இருபது வரை. அந்நாட்களில் எகிப்து நாட்டினின்று புறப்பட்டு வந்த மூன்றாம் மாதம் முதல் நாளில் இஸ்ரேல் மக்கள் சீனாய் பாலை நிலத்தை சென்றடைந்தனர். ரபீதீமிலிருந்து பயணம் மேற்கொண்ட அவர்கள் சீனாய் பாலை நிலத்தை வந்தடைந்து பாலை நிலத்தில் பாளையம் இறங்கினர். அங்கே மலைக்கு முன்பாக இஸ்ரேலர் பாளையம் இறங்கினர். ஆண்டவர் மோசேயை நோக்கி, இதோ நான் உன்னோடு பேசுவதை மக்கள் கேட்கும்படியும் என்றென்றும் உன்னை நம்பும்படியும் நான் கார்மேகத்தில் உன்னிடம் வருவேன் என்றார். மோசேயும் மக்களின் வார்த்தைகளை ஆண்டவருக்கு அறிவித்தார். ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீ மக்களிடம் போய் அவர்களை இன்றும் நாளையும் தூய்மைப்படுத்து. அவர்கள் தம் துணிகளை துவைத்துக் கொள்ளட்டும். இவ்வாறு மூன்றாம் நாளுக்காக தயாராகட்டும். ஏனெனில் மூன்றாம் நாள் மக்கள் அனைவருக்கும் முன்பாக ஆண்டவர் சீனாய் மலை மேல் இறங்கி வருவார் என்றார். மூன்றாம் நாள் பொழுது புலரும் நேரத்தில் பேரிடி முழங்கியது, மின்னல் வெட்டியது, மலைமேல் மாபெரும் கார்மேகம் வந்து கவிழ்ந்தது, எக்காள பேரொளி எழுந்தது. இதனால் பாளையத்தில் இருந்த அனைவரும் நடுநடுங்கினர். கடவுளை சந்திப்பதற்காக மோசே மக்களை பாளையத்திலிருந்தே வெளிவரச் செய்தார். அவர்களும் மலையடிவாரத்தில் வந்து நின்றார்கள். சீனாய் மலை முழுவதும் புகைந்து கொண்டிருந்தது. ஏனெனில் ஆண்டவர் அதன் மீது நெருப்பில் இறங்கி வந்தார். அதன் புகை திருச்சூளையிலிருந்து எழும் புகை போல் தோன்றியது. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. எக்காள முழக்கம் எழும்பி வர வர மிகுதியாயிற்று. மோசே பேசிய போது கடவுளும் இடி முழக்கத்தில் விடையளித்தார். ஆண்டவர் சீனாய் மலைமேல் உச்சியில் இறங்கி வந்தார். அப்போது ஆண்டவர் மோசேயை மலையுச்சிக்கு அழைக்க மோசே மேலே ஏறிச் சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
தானியேல் இணைப்புகள் அதிகாரம் ஒன்று.
என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்ற பெறவும் தகுதியுள்ளவர்.
என்றென்றும் நீர் புகழப் பெறவும் போற்றப் பெறவும் தகுதியுள்ளவர்.
என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்ற பெறவும் தகுதியுள்ளவர்.
என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்றப் பெறவும் தகுதியுள்ளவர்.
எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் வாழ்த்த பெறுவீராக. மாட்சியும் தூய்மையும் நிறைந்த உம் பெயர் வாழ்த்துக்குரியது.
என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்றப் பெறவும் தகுதியுள்ளவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி பதிமூன்றாவது பிரிவு வாக்குகள் பத்திலிருந்து பதினேழு முடிய. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவின் அருகே வந்து, ஏன் அவர்களோடு உவமைகள் வாயிலாக பேசுகின்றீர் என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம் மறுமொழியாக கூறியது, விண்ணரசின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கின்றது, அவர்களுக்கோ கொடுத்து வைக்கவில்லை. உள்ளவருக்கு கொடுக்கப்படும், அவர் நிறைவாக பெறுவார். மாறாக இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும். அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் கேட்பதில்லை, புரிந்து கொள்வதும் இல்லை. இதனால்தான் நான் அவர்களோடு உவமைகள் வாயிலாக பேசுகின்றேன். இவ்வாறு ஏசாயாவின் பின்வரும் இறைவாக்கு அவர்களிடம் நிறைவேறுகிறது. நீங்கள் உங்களது காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்வதில்லை, உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும் உணர்வதில்லை. இந்த மக்களினுடைய நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது, காதும் மந்தமாகிவிட்டது. இவர்கள் தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டார்கள். எனவே கண்ணால் காணாமலும் காதால் கேளாமலும் உள்ளத்தால் உணராமலும் மனம் மாறாமலும் இருக்கின்றார்கள். நானும் அவர்களை குணமாக்காமல் இருக்கின்றேன். உங்கள் கண்களோ பேறு பெற்றவை, ஏனெனில் அவை காண்கின்றன. உங்கள் காதுகளும் பேறு பெற்றவை, ஏனெனில் அவை கேட்கின்றன. நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், பல இறைவாக்கினர்களும் நேர்மையாளர்களும் நீங்கள் காண்பவற்றை காண ஆவல் கொண்டிருந்தார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
விண்ணரசின் மறைபொருளை அறிந்து கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு அருளப்பட்டிருக்கிறது. விண்ணரசு நமக்கு சொந்தமாக வேண்டும். இந்த விண்ணரசை நோக்கித்தான், இந்த வான்வீட்டை நோக்கித்தான் மண்ணுலகிலே நாம் பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த வான்வீடு நம்முடையதாய் ஆக வேண்டும். இதற்காக நாம் இந்த மண்ணுலகிலே ஆயத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த விண்ணரசினுடைய மறைபொருளை அறிந்து கொள்வதற்கு இன்றைக்கு எத்தனை எத்தனையோ சந்தர்ப்ப சூழல்கள் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. கடவுளினுடைய வாக்கு மிக தெளிவாக அந்த விண்ணரசை குறித்து நமக்கு சொல்லித் தருகிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே விண்ணரசினுடைய மறைபொருளை அறிந்து கொள்வதற்கு நாம் பாக்கியம் பெற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த விண்ணரசை நாம் நமதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அறிந்த அந்த மறை உண்மைகளை குறித்து ஆய்ந்து பார்த்து நம்மை அதற்கு உரியவர்களாக நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டியது என்பது மிகவும் அவசியமான ஒன்று. வாழ்விலே நாம் ஒவ்வொருவருமே மண்ணுலகிலிருந்து எடுக்கப்பட்டு விட்டோம். விண்ணரசின் மக்களாய் நாம் அத்தனை பேருமே ஆக்கப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் தேர்ந்தெடுக்கப்பட்டு திருமுழுக்கு ஆற்றப்பட்டு திடப்படுத்தப்பட்ட மக்களாகிய நாம் ஒவ்வொருவருமே இந்த மண்ணுலகிலே வாழ்ந்தாலும் மண்ணுலகுக்கு சொந்தமானவர்கள் இல்லை என்பதை யோவான் நற்செய்தி வழியாக ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகின்றார். எனவே எத்தனை எத்தனையோ காரியங்கள் வழியாக ஆண்டவர் அந்த விண்ணரசினுடைய மறைபொருளை நாம் உணர்ந்து கொள்ளச் செய்திருக்கின்றார். எத்தனையோ அற்புதமான எளிய சிறிய உவமைகள் வாயிலாக அந்த விண்ணரசினுடைய உண்மையை நாம் புரிந்து கொள்வதற்கு அவர் செய்திருக்கின்றார். கடுகு விதையோ அல்லது முத்தோ அல்லது புளிக்கார மாவோ எதுவாக இருந்தாலும் சரி, பல உவமைகள் வழியாக அந்த விண்ணரசினுடைய மறைபொருளை, அந்த விண்ணரசினுடைய தன்மைகளை, அந்த விண்ணரசினுடைய வாழ்வு நிலைப்பாடுகளை எல்லாம் நாம் அறியச் செய்திருக்கின்றார். எனவே நாம் பாக்கியம் பெற்றவர்களே, இதனை உணர்ந்து வாழ்விலே நம்மை மாற்றி திருத்தி மனம் மாறி விண்ணரசினுடைய மதிப்பீடுகளை வாழும் காலத்திலேயே நாம் நமதாக்கிக் கொள்ள முனைந்து செயல்படுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.